அவர் அவரை மட்டும் உங்க லைஃப்ல பிரதானப்படுத்துங்க. உங்க குடும்பம் அவரை மட்டும் உயர்த்தட்டும். ஆமென் சொல்லுங்க. உறவுகள் இருக்கட்டும், மத்தவங்க இருக்கட்டும், அவங்க இருக்கட்டும், இவங்க இருக்கட்டும், யாரையும் பார்க்காதீங்க. யாரு கூடயும் மேட்ச் பண்ணாதீங்க. சபைக்குள்ள இருக்கிற பெனினாள்களை கூட மேட்ச் பண்ணாதீங்க. தோத்துறவங்களை காயப்படுத்துறவங்க இருப்பாங்க, உங்களை கஷ்டப்படுத்துறவங்க இருப்பாங்க, அவங்க அப்படி இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க, எப்படி வேணாலும் இருந்து போட்டோம். தோத்துறோம். என்னைக்கு அன்னாள் உன்னதத்தை கனம் பண்ணி அவரை கனம் பண்ணி தான் பார்வையை அவர் பக்கம் திருப்புனாலோ அன்னைக்கு இயேசுவின் நாமத்தினால அவளுக்கு ஒரு அற்புதம் நடந்துச்சு. உங்க குடும்பம் உன்னதத்தை உயர்த்தட்டும், அவர் வார்த்தையை ஒரு உயர்த்தட்டும். அல்லேலூயா சொல்லுங்க. திருமணத்திலேயே நம்ம தேவனை புறந்தள்ளிடுறோம், அதான் உண்மை. மேல போட்டுறோம், இந்த காரியம் கர்த்தரால் வந்தது. எப்படி இல்ல எப்படின்னு கேட்க, மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? தொட்டு சொல்லு. ஏசு ரத்தம் ஜெயம். பொண்ணு வாக்க ஆரம்பிச்சதுல இருந்து எப்படி பொண்ணு வாக்கம்? அதை நான் முன்னாடியே சொல்லிட்டேனே. A for age, B for beauty, C caste, caste, caste. அழுத்துறான் பாரு இவன், தோத்துறான். டௌரி, அல்ல சொல்லுங்க. டௌரி என்ன டௌரி? பைபிள்ல டௌரி வாங்க சொல்லியிருக்கா? ஆதாமு ஏவாளை கல்யாணம் பண்ணும்போது ஏவாள் வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தாளா? ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கி கொடுத்தாளா? இல்லாட்டா ஸ்பிளண்டர் பிளஸ் வாங்கி கொடுத்தா இவங்க ரெண்டு பேரும் ஏறி குந்திக்கின்னு அப்படியே ஏதோ என்னை சுத்தி வந்தாங்க எழுதியிருக்கா? சரி, ஆதாம் காலத்துல தான் இல்லை விடு. ஈசாக்கு ரெபேக்காளை கல்யாணம் பண்ணும்போது ரெபேக்காள் அத்தனையும் கொண்டு வந்து இங்க கொடுத்தாளா? இல்லையே. ஆதாம் தான் ஏவாளை கல்யாணம் பண்ண மனைவியாக கொள்ள தன் விலா எலும்பிலிருந்து ஒன்றை இழந்து ஏவாளை கொண்டான்.